அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவருடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக நான் பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ். அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இழப்புகள் ஏற்படும் பொழுது ஓத வேண்டிய துஆ. நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு துஆ தான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அர்த்தம், நாங்கள் அல்லாஹுக்கு உரியவர்கள், மேலும் நாங்கள் அல்லாஹ்விடமே திரும்ப செல்பவர்களாக இருக்கிறோம் என்ற இந்த துஆ. அன்பார்ந்தவர்களே, இதை தொடர்ந்து துஆ வருகிறது. முதலில் நாம் இதை அறிய வேண்டும். இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகம் என்பது நாமெல்லாம் இன்றைய தினத்தில் பெரும்பாலான நபர்கள் நினைத்து கொண்டிருப்பது என்னவென்று சொன்னால், இந்த துவாவானது யாராவது இறந்து விட்டால் சொல்லக்கூடிய ஒரு துவா. யாராவது வஃபாத்தாகி விட்டார்கள், மௌத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக மட்டும் சொல்ல வேண்டிய துவா என்று அதிகமான நபர்கள் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அதிகமான பயன்பாட்டில் இருக்கக்கூடியது இந்த வஃபாத்தாகக்கூடிய நேரத்தில் தான் இதை நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறோம். அப்படி அல்ல. நமக்கு எந்த ஒரு இழப்பு ஏற்பட்டாலும், அது பொருள் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ நமக்கு எந்த இழப்பு ஏற்பட்டாலும் அது நம்ம விட்டு செல்லும் என்று சொன்னால் நாம் இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துவாவோடு சேர்த்து சொன்னார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம ஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா. இறைவா, எனது துன்பத்திற்காக நீ கூலி தருவாயாக, மேலும் இதைவிட சிறந்ததை பகரமாக தருவாயாக என்ற இந்த துவாவை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதாவது இல்லா அஹ்லஃபல்லாஹு லஹு கைரன் மின்ஹா. அதாவது இந்த இழப்புகள் ஏற்படும் பொழுது இந்த துவாவை ஓதி வந்தால் அல்லாஹ் அதைவிட சிறந்ததை அல்லாஹ் மாற்றமாக தருவான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிமில் இடம்பெறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நமக்கு எந்த ஒரு இழப்புகள் ஏற்பட்டாலும், எது நமக்கு விருப்பமானது நம்மை விட்டு சென்றாலும் நாம் இந்த துவாவை ஓதக்கூடியதாக இருக்க வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம ஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லிஃப் லீ கைரன் மின்ஹா என்ற அந்த துவாவை நாம் ஓத வேண்டும். நாங்கள் அல்லாஹுக்குரியவர்கள், மேலும் நாங்கள் அல்லாஹ்விடமே திரும்ப செல்ல செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். இறைவா அல்லாஹ்வே, எனது துன்பத்திற்காக நீ கூலி தருவாயாக, மேலும் இதைவிட சிறந்ததை இதற்கு பகரமாக தந்தருவாயாக என்ற அந்த துவாவை நாம் ஓதி வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் விருப்பமானதை இந்த உலகத்தில் நாம் இழப்போமோ அதை விட சிறந்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வான் என்ற நம்பிக்கையோடு துவாவை ஓதுவோம். அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன். அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து, நாளை மறுமையிலும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் உயர்ந்த சொர்க்கத்தில் நபியோடு ஒன்றாக வசிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தந்துருள வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.